மிதுனம் ராசி ரிஸ்க் எடுக்கிறது எல்லாமே ரஸ்கு போல சாப்பிடக்கூடியவங்க மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள். ஆனாலும் பாருங்க, உங்களுக்கு மூக்குக்கு மேலே கொஞ்சம் கோபம் வரத்தான் செய்யுது. ஆனால் அன்பு காட்டுறதுல உங்களை மிஞ்சிட வேற யாருமே இருக்க முடியாது. அவ்வளவு அன்பு காட்டக்கூடிய நபர்களாக மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு பாருங்க, எல்லா இடத்துலையுமே எல்லா விஷயத்துலையுமே முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு செயல்படக்கூடியவங்க. அதுக்காக எந்த அளவில் ரிஸ்க் எடுக்கிறதா இருந்தாலும் தயங்க மாட்டீங்க. சில சமயம் இந்த ரிஸ்கே உங்களோட வாழ்க்கையில பலமாகவும் அமைஞ்சிருக்கும், பலவீனமாகவும் முடிஞ்சிருக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலை அமைப்பால் என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்க போகிறோம். ஜோதிடத்தின்படி பாருங்க, கிரகத்தோட தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவருடைய கிரகத்திலிருந்து, அதாவது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாற்றம் நடக்கும் பொழுது தமிழ் மாதம் பிறக்கும். அந்த வகையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய சூரியனின் நகர்வு மாதத்துல ரொம்ப முக்கியமான ஒரு மாதம், ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த மாதமா இருக்கக்கூடிய கார்த்திகை மாதமா அமைய போகுது. இந்த கார்த்திகை மாதத்துல மிதுனம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்புகள் அப்படிங்கிறது குடும்பம், தொழில் சார்ந்த விஷயத்துல என்ன மாதிரியான நிலைகளை ஏற்படுத்தும், வியாபாரம், பணம் விஷயத்துல நீங்க எப்படி செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும், இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக பாருங்க இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் மிதுன ராசி அன்பர்கள் நீங்க. புதன்கிழமையில மகாலட்சுமி தாயாரின் வழிபாட்டை மனமாற செய்து வருவதால நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். தொழில், குடும்பம் இதுல நல்ல ஒரு வளர்ச்சியையும் செல்வ நிலை மேலோங்கி வளரக்கூடிய அமைப்பையும் மகாலட்சுமி தாயின் அருளால் நீங்க பெற முடியும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். எல்லா வகையிலுமே சிறப்பான முன்னேற்றம் பெற்று நலமுடன் வாழக்கூடிய யோகத்தை பெற உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக அன்னையிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல் உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்கள் ஜாதக கணிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான முன்னேற்றம் பெற இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நன்மைகள் பெறக்கூடிய அமைப்பை இதன் மூலம் நீங்கள் உருவாக்க முடியும். ஜோதிடத்தின்படி கிரகத்தோட தலைவனாக கருதக்கூடிய சூரியன் ஒவ்வொரு மாதமுமே அவரோட ராசியை மாற்றுவார். அப்படி சூரியனோட நிலையில மாற்றம் வரும் பொழுது அனைத்து ராசிக்குமே ஒரு வில தாக்கம் மாற்றம் ஏற்படும். அந்த வகையில் சூரியன் நவம்பர் பதினாறாம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மாற்றமடைய போறாரு. இந்த விருச்சிகத்துல சூரியன் நுழையக்கூடிய மாதம் தான் புண்ணியம் வாய்ந்த சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதம் பிறக்குது. இந்த மாதத்துல சூரியன் விருச்சிக ராசியில பயணம் செய்யும் பொழுது இந்த மிதுன ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும், இந்த மாத சூரிய பயிற்சியால கார்த்திகை மாதத்துல ஏதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கா, வெற்றி உருவாகுமா, நிதி நிலைமையில என்ன மாதிரியான வாய்ப்புகள் ஏற்படும் அப்படிங்கிற முழுமையான தகவலையும் தான் இப்ப நாம விரிவா இந்த பதிவுல பார்க்க போறோம்.
இப்போ ஐப்பசி மாதம் முடிஞ்சு கார்த்திகை மாதம் பிறந்தாச்சு. ஆன்மீக ரீதியாக இந்த கார்த்திகை மாதம் ரொம்பவுமே முக்கிய வாய் முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாக பார்க்கப்படுது. இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதம் சில கிரக பெயர்ச்சிகள் ரொம்பவுமே மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பல ராசிக்கு இது மாற்றத்தையும் சில ராசிக்கு தாக்கத்தையும் ஏற்படுத்தும். இந்த மாதத்துல கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா குரு பகவான் கடக ராசியில பாருங்க உச்ச பலத்தோடு வக்கரமா இருக்கிறாரு. குரு பகவான் பத்தொன்பதாம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சியாக போறாரு. அங்க ஏற்கனவே வக்கர கதியில தான் குரு பகவான் பயிற்சி செய்வார். சுக்கிரன் பத்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வராரு. செவ்வாய் இருபத்தி ஒன்றாம் தேதி தனுசு ராசிக்கு பயிற்சியாகி போக போறாரு. இன்னும் சில கிரக அமைப்புகள் யோகம் தரக்கூடிய வகையில் இருக்கு. அது என்ன அமைப்பு அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்களுமே தங்களோட ஆட்சி பலத்தை விட்டுட்டு பயிற்சியாகக்கூடிய அமைப்புல இந்த மாதம் நிகழ்வுகள் நடைபெறும். சூரியன் தனுசு ராசியில பயணம் செய்கிறாரு. புதன் பகவான் இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வராரு. சனி பகவான் பன்னிரெண்டாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. மற்றும் சுக்கிரன் புதன் சேர்க்கை நடக்குது. இந்த கிரக அமைப்புல பாருங்க, புதன் சுக்கிரன் சேர்க்கை நடக்கும் பொழுது இதை ஒரு மதன ராஜகோபால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யோகம் இப்ப பிறக்குது. சூரியன் செவ்வாய் இணையக்கூடியத யோகத்தை மகா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யோகமே இந்த கார்த்திகை மாதம் உண்டாகுது. சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையால பிருகு மங்கள யோகமும் பிறக்குது. சூரியன் சுக்கிரன் சேர்க்கையால சுக்கிர ஆதித்ய யோகமும் உருவாகுது. இப்படி பல கிரக முக்கியம், அதுவும் முக்கியமான கிரக அமைப்புகள் எல்லாமே இந்த கார்த்திகை மாதம் நடக்குது. இது பல அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நிலை. இந்த நிலை பன்னிரெண்டு ராசிக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுல மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்குது, ஆரோக்கியம், குடும்பம், தொழில் சார்ந்த விஷயத்துல என்ன மாதிரியான நிலைகள் வரப்போகுது அப்படிங்கிறது தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம். மிதுனம் ராசி அப்படின்னு சொன்னாலே எந்த ஒரு விஷயத்திலுமே திறமையை செயல்பட்டு நன்மைகளை பெறக்கூடியவங்க. இந்த ராசி வாயு ராசியை சேர்ந்தது. புதனுக்கு சொந்த வீடு. இந்த ராசியில மிருகசிரத்தின் மூன்று நாலாம் பாதம், திருவாதிரையில நான்கு பாதங்களும் இருக்கு. புனர்பூசத்துல ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரங்களுமே மிதுன ராசியில இருக்கு. மிதுன ராசியில பிறந்தவங்க சிந்தனை பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே சிந்திச்சுக்கிட்டு அதை திறமையா செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. சிந்தனை செய்யும் பழக்கம் உள்ளவங்க அப்படிங்கிறதுனால எப்பொழுதுமே நீங்க கொடுக்கிற நீதி நேர்மை சரியா இருக்கும். அதே போல புதிய மாற்றத்தை வரவேற்கக்கூடியவங்க. நீங்க எடுத்த வேலையை அரைகுறையால விட்டுட்டு போக மாட்டீங்க. கரெக்டாக சரியா செய்து முடிக்கிற வரைக்கும் கஷ்டப்பட்டாவது அதை சரியா முடிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களோட செய்கை, பேச்சு எல்லா விஷயத்திலுமே ஒரு இரட்டைத்தன்மை இருக்கும். ஏன்னா உங்களோட ராசி சின்னமே இரட்டையர்கள். அதனால பெரும்பாலும் உங்களோட எல்லா விஷயத்திலுமே இரட்டைத்தன்மை கொண்ட செயல்கள் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்பால் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
மிதுன ராசிக்கு பாருங்க, ராசி அதிபதி இருபதாம் தேதி வரைக்கும் அஞ்சாம் வீட்டில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்கிறாரு. ஏன்னா அஞ்சாம் இடத்துல தான் உங்களுக்கு சிறப்பான யோகம் தரக்கூடிய அமைப்பு. இப்போ ராசி அதிபதியே அங்கே இருக்கிறதுனால சில அதிர்ஷ்டமான யோகங்களும் உங்களுக்கு வரும். உங்களுடைய தேவைகள் பாருங்க, இந்த மாதம் எல்லாமே பூர்த்தியாகும். அதுவும் உங்களோட தேவைகள் எல்லாத்தையும் இருபதாம் தேதிக்குள்ள பூர்த்தி செய்கிற மாதிரியான அமைப்பு உருவாக்கிக்கோங்க. இருபதாம் தேதிக்கு மேலே ஆறாம் வீட்டுக்கு ராசி அதிபதி வராரு. வீடு, மனை, சொத்து, வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் சுப காரியத்திற்கான பேச்சு, இது எல்லாத்தையுமே இருபதாம் தேதிக்குள்ளே முடிச்சுக்கிறது நல்லது. அதுக்கப்புறங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு தாமதத்தை ஏற்படுத்தும். அதுதான் பெரிய விதத்தில் எந்த பாதிப்பும் வராது. ஆனால் இருபதாம் தேதிக்குள்ளே நீங்கள் செயல்படுத்துகிற எல்லா விஷயத்திலுமே நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. அதனால தான். அதுவும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுடைய தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சின்ன சின்னதாக உடல்நல கோளாறு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இருபதாம் தேதிக்கு மேலே ஆறாம் வீட்டிற்கு வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கடன் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் இருக்கும். வேலையில் எதிர்பாராத மாற்றம் கூட வரலாம். வேலையாட்கள் மூலமாக குழப்பம் வர ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுவும் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்கள் கவனம் செலுத்தணும். அதுக்கு தான் இருபதாம் தேதிக்கு முன்னாடி எல்லா விஷயத்தையுமே சிறப்பாக செஞ்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் வரக்கூடிய பின்னடைவு இதெல்லாம் தாமதத்தை ஏற்படுத்தும். நான்கு கூடியவர் ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால கடன் வாங்கி வீடு கட்டும் அமைப்பு இப்போ ஏற்படும். மூணாம் அதிபதி உங்களுக்கு சூரியன் ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால எல்லா முயற்சிகளுமே கை கொடும். சுப விரய செலவு செய்யறது தப்பு இல்லை. ஆனால் மற்றபடி விரவு செலவு வராமல் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும். அதிக முயற்சிகளை போட்டு வேலை செய்யக்கூடிய சூழலும், ஆனாலும் அதால் அனுகூலமும் ஏற்படும். கவலைப்பட தேவையில்லை. எதையுமே சாதிக்கக்கூடிய திறமை உண்டாகுது. அஞ்சு பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் அஞ்சாம் வீட்டிலேயே இருக்கிறாரு. அதுவும் பத்தாம் வீட்டில் குலதெய்வத்தின் அருள் நிறைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாட்டால நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் ஏற்படுத்த முடியும். குலதெய்வத்தின் அருளால எல்லா விஷயத்திலுமே நன்மைகளை பெறக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு உண்டாகியிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தோட மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாதம் குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. பத்தாம் தேதி வரைக்குமே குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல, குழந்தைகள் ஒற்றுமை சார்ந்த விஷயத்துல வெற்றி பெறும் யோகம் உங்களுக்கு உண்டாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் சிகிச்சை ஏதாவது எடுத்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பத்தாம் தேதிக்குள்ள அந்த சிகிச்சைக்கான பலனை பெற முடியும். அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் தேதி ஆறாம் வீட்டிற்கு வரும்பொழுது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான வாய்ப்பு கொடுக்கும். வெளிநாட்டு வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து சொத்து சேர்க்கை ஏற்படும். பெரும்பாலும் உங்களுக்கு அமைப்புகள் எல்லாமே சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய வகையில தான் இருக்கு. அதனால பெருசா கவலைப்பட தேவையில்லை. ஆனா கவனமா எச்சரிக்கையா எல்லா விஷயத்திலையுமே நீங்க செயல்படுத்தணும். ஆனா அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். பயணங்கள் இருந்தாலுமே அலைச்சல் இருந்தாலுமே நன்மைகள் தான். பத்தாம் தேதிக்கு பிறகு குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கவனம் செலுத்துங்க. வேலை, பணம் இதுல நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெறலாம். பெரும்பாலும் இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு எல்லாமே சிறப்பான யோகத்தை கொடுக்குது. தொட்டது துலங்கும், நினைச்சது நடக்கும். ஆனா கவனமா முன்னெச்சரிக்கையா செயல்பட்டா நன்மைகளை பெரும்பாலும் நீங்க பெறலாம்.
எல்லா விஷயத்திலுமே கண்மூடித்தனமாக செயல்படாமல் முன்னெச்சரிக்கையாக செயல்படுங்க. குடும்பத்தின் ஆதரவு உங்களுக்கு தொழில் முறையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். கோபத்தை குறைச்சிக்கோங்க. வீணா வாக்குவாதம் யார்கிட்டையுமே செய்யாதீங்க. தேவையில்லாமல் வர சண்டை சச்சரவுகள்லேருந்து ஒதுங்கி போகிறது ரொம்பவும் நல்லது. குரு பகவான் ராசிக்குள்ளே வக்கரகதியில் வரதுனால நல்ல ஒரு யோகம் உண்டாகுது. குறை சொல்கிறத குறைச்சிக்கிட்டு நீங்கள் வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில் வெற்றி பெற என்ன செய்யணுமோ அதில் முழு கவனம் செலுத்துங்க. நன்மைகளை பெறுவீங்க. அனைத்து வகையிலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழக்கூடிய யோகம் இப்போ அமைஞ்சிருக்கு. அதனால் எல்லா வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக்கோங்க. நன்மைகளையும் மேன்மைகளையும் நீங்கள் பெற முடியும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.